அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை பொறுத்தவரை குற்றவாளிக்கு பின்னால் யாரும் இல்லை சார் என கூறிய நிலையில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai gnanasekaran யாருடன் பேசினார், அமைச்சர் masupramani இதில் எப்படி வந்தார் என பல திடுக்கிடும் தகவலை வெளியிட்டார். இந்த நிலையில்தான் பாதிக்கப்பட்ட மாணவியின் வழக்கறிஞர் மரிய ஜலால் அதிர வைக்கும் தகவலை வெளியிட்டுள்ளார். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விவகாரத்தில் கடந்த டிசம்பர் 24ஆம் தேதி இரவு இந்த வழக்கு தொடர்பான அனைத்து ஆதாரங்களும் அளிக்கப்பட்டிருப்பதாக தமிழக பாஜக முன்னாள் தலைவர் Annamalai குற்றம் சாட்டியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அன்றைய தினம் திமுக வட்ட செயலாளர் கோட்டூர் சண்முகத்திடம் gnanasekaran செல்போனில் 6 முறை பேசியுள்ளார். அதன் பிறகு சண்முகமும் அமைச்சர் மா சுப்பிரமணியனும் பேசுகிறார்கள். அதைத் தொடர்ந்து இன்னொரு காவல்துறை உயரதிகாரியிடம் கோட்டூர் சண்முகம் பேசுகிறார். யாரை காப்பாற்றுவதற்கு இவர்கள் இவ்வளவு பதற்றமடைந்திருக்கிறார்கள்? டிசம்பர் 24ஆம் தேதி 2 காவல்துறை அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட மாணவியிடம் FIR வேண்டாம், உன் வாழ்க்கை கெட்டுவிடும் என பேசியிருக்கிறார்கள். எனவே கோட்டூர் சண்முகம், இவரிடம் பேசிய காவல்துறை அதிகாரிகள், அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஆகியோர் விசாரிக்கப்பட வேண்டியவர்கள் என Annamalai கூறியுள்ளார். ஆனாலும் மா சுப்பிரமணியன் தினமும் எனக்கு 10-15 வட்ட செயலாளர்கள் போன் செய்கின்றனர். இந்த தேதியில் இந்த நேரத்தில் வட்ட செயலாளர் மா சுப்பிரமணியனுக்கு போன் செய்துள்ளார் எனவும் மா சுப்பிரமணியனை விசாரிக்க வேண்டும் என்றும் Annamalai சொல்கிறார். இது என்ன குற்றச்சாட்டு என்று எனக்கு தெரியவில்லை என்றார். இந்த நிலையில்தான் தனியார் சேனல் பேட்டி ஒன்றில் பாதிக்கப்பட்ட மாணவியின் வழக்கறிஞர் கூறுகையில், பாதிக்கப்பட்ட பெண்மணி FIR கொடுக்க முன்வந்த போது FIR போட வேண்டாம் என காவல்துறை மிரட்டியதாகவும், பாதிக்கப்பட்ட பெண்ணை முதலில் பார்க்க வந்தது 2 ஆண் காவலர்கள் தான் என்றும், பெண் போலீசார் வரவில்லை, மாணவியை சம்பவ இடத்திற்கு சென்று என்ன நடந்தது என அவர்கள் கேட்டதாகவும் அம்பலப்படுத்தியுள்ளார். இதனால் காவல்துறையை தலையில் வைத்து கொண்டாடும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் இடையில் இப்படியும் காவல்துறையினர் மிரட்டும் அளவுக்கு வந்துள்ளது ஆச்சரியமாக உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் அண்ணா பல்கலை வளாகத்தில் பாலியல் வன்கொடுமை தொடர்ச்சியாக அங்கே நடப்பதாகவும் தகவல் தெரிவித்துள்ளார். அதேபோல அரசியல் ஆதாயத்திற்காக ஒருவர் அந்த பெண்ணை வீட்டிற்கு அழைத்து வரச் சொல்லி கட்டளையிட்டதாகவும், அவர் 2026 தேர்தலில் முதலமைச்சர் கனவில் இருப்பதாகவும் அதிரடியாக சொல்லியும் அவர் ஆளும் கட்சி மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைத்தாரா அல்லது முதல்வர் கனவோடு இருக்கும் நபரை குறிப்பிட்டு சொல்லியுள்ளாரா என்பது தெரியவில்லை. இதன் மூலம் யார் அந்த சார் என்பது விரைவில் தெரிய வரும். பின்புலத்தில் சார் இருப்பதாலே காவலர்கள் FIR போட வேண்டாம் என அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.